நம்ம வீட்டுல வேணா நேத்து வச்சிருந்த சாப்பாடை ஃப்ரிட்ஜில் வச்சு இன்னைக்கு காலையில கொடுத்துருவாங்க. ஆனா தேவன் பாருங்க, ஒவ்வொரு நாளும் காலை தோறும் புதிய கிருபை நம்மை தட்டி எழுப்பி இந்த நாளுக்குள்ளாக நம்மை அழைத்து வந்திருக்கிறது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளை நாம் காணும்படியாக தேவன் நமக்கு பாராட்டி இருக்கின்ற கிருபைக்காக நாம் நன்றி சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்மை சுற்றி நடக்கின்ற காரியங்கள், நிகழ்வுகள் இவையெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த நாளுக்குள்ளாக நான் பிரவேசிக்கும்படியாக நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் அழகான ஒரு இரக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலைகள்லாம் நான் சிந்தித்து பார்த்து கொண்டு இருக்கும்போது எனக்கு தெரிந்தவங்க இப்போ என் கூட இல்லை, மரித்து போய்விட்டார்கள். என்னை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கும்போது பயமாக இருக்கின்றது. எவ்வளவோ விபத்துக்கள். மியான்மார்ல அந்த நிலநடுக்கத்துக்கு அப்புறமா அந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம்ல, எங்கேயோ உயரத்துல கோபுரத்துல இருந்தவர்கள்லாம் தரைமட்டமாக சடுதியிலே விழுகின்றார்கள். பிரியமானவர்களே, எருசலேமும் இப்படிதான் விழுந்த பிறகு எரேமியா தீர்க்கதரிசன் புலம்புகிறார். ஒரு பெண் விழுந்து விட்டதை போல அந்த ஸ்திரீயின் நிலைமையை குறித்து அழுகின்ற ஒரு அதிகாரம் தான் இந்த புத்தகம் தான் புலம்பல் புத்தகம். ஆனா எவ்வளவு வீழ்ச்சியை கண்டாலும் தேவனுடைய கிருபை என்கின்ற ஒரு நம்பிக்கையை மூன்றாவது அதிகாரத்திலே உள்ளே பொதிந்து வைத்திருக்கின்றார். அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கின்றேன். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று 22வது வசனத்திலே பார்க்கின்றோம். 23வது வசனம், அவைகள் காலைதோறும் புதியவைகளாக உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. ஆண்டவரே, காலைதோறும் நேத்து கொடுத்த கிருபை இல்ல. நம்ம வீட்டுல வேணா நேத்து வச்சிருந்த சாப்பாடை ஃப்ரிட்ஜில் வச்சு இன்னைக்கு காலையில கொடுத்துருவாங்க. ஆனா தேவன் பாருங்க, ஒவ்வொரு நாளும் காலை தோறும் புதிய கிருபை நம்மை தட்டி எழுப்பி இந்த நாளுக்குள்ளாக நம்மை அழைத்து வந்திருக்கிறது. இந்த நாள் மாத்திரம் இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் அந்த கிருபை நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது, வழிநடத்த போகின்றது. அவர் சொல்லுகிறார், கர்த்தர் 24வது வசனத்திலே, கர்த்தர் என் பங்கு, he is my portion என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். He is my part of my life, he is my portion, therefore my hope is in him. அவர் மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன் என்று சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். 25வது வசனத்திலே, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராயிருக்கிறார் என்று. ஆண்டவரை தேடி வந்திருக்கிற நாம், அவர் நல்லவராயிருக்கிறார். அவர் இரக்கங்கள் mercy, அதுக்கு முடிவே இல்லையாம் பிரியமானவர்களே. அது முடிச்சிருந்தாருன்னா நம்ம முடிஞ்சிருப்போம். ஆனா பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த மாம்சத்திலே நிற்பது மாத்திரமில்லை, நம் ஆன்மா அழிந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே அவருடைய கிருபை நம்மை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த புதிய கிருபை உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தும். அவர் காலைதோறும் அவருடைய கிருபை புதியனவாய் இருக்கிறது. இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவர் நம் வாழ்க்கையின் பங்காக இருக்கின்றார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட ஒவ்வொரு நாளையும் நாம் துவங்குவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் நல்லவர்கள் என்று நிற்கவில்லை கர்த்தாவே, உம்முடைய கிருபையினாலே நின்று கொண்டிருக்கின்றோம். நிர்மூலமாகாமல் நீர் எங்களை காத்துக்கொள்ளும். உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. நன்றி ஆண்டவரே. நீர் எங்கள் வாழ்க்கையின் பங்காக இருந்து எங்களை வழிநடத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.